வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா பிரம்மபுரீஸ்வரர் கோயில். இந்த கோயில் திருச்சியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் Thirupattur அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நம்மளை படைச்சது பிரம்மதேவர் தான். அவர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதிகளை எழுதி வச்சிருக்கிறாரு. இந்த தலத்துக்கு போனால் நம்மளுடைய விதியை மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ஒரு காலத்தில் படைக்கிற கடவுளான பிரம்மதேவருக்கு ஐந்து தலைகள் இருந்திருக்குது. அதே போல எல்லாம் வல்ல ஈசனுக்கும் ஐந்து தலைகள் இருந்திருக்குது. ஈசனை போல தனக்கும் ஐந்து தலைகள் இருக்கிறதால, மேலும் அவருக்கு படைக்கிற ஆற்றலும் இருக்கிறதால அவருடைய கர்வம் தலைக்கு ஏறியது. அழிக்கும் கடவுளான ஈசனை விட படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கே சக்தி அதிகம் அப்படிங்கிற கர்வம் அவருக்கு தலை தூக்கியதால அவர் யாரையுமே மதிக்கிறது இல்லை, ஈசனையும் அவமதிச்சிருக்கிறாரு. இதனால கோபம் கொண்ட சிவபெருமான் ஐந்து தலைகள் இருக்கிறதுனால தானே கர்வம் தலை தூக்குது அப்படிங்கிறத எண்ணியதால அவருடைய ஒரு தலையை துண்டிக்கிறதுக்கு முடிவு செய்து துண்டிக்கிறார். அது மட்டும் இல்லாம பிரம்மதேவருடைய படைக்கும் ஆற்றலையும் அவர்கிட்ட இருந்து பறிக்கிறார். அப்போதான் பிரம்மதேவர் அவர் என்ன தவறு செஞ்சாரு அப்படிங்கிறத உணர்றாரு. தன்னுடைய தவறை உணர்ந்த பிரம்மதேவர் பல சிவதலங்களுக்கு சென்று மன்னிப்பு வேண்டி சிவனுக்கு பூஜை செய்கிறாரு. அப்போது பிரம்மதேவர் Thirupattur ல உள்ள ஜாம்புகேஸ்வரர் லிங்கத்தை வழிபடுறாரு. இதை கண்டு மனமிறங்கிய சிவபெருமான் பிரம்மதேவருக்கு படைப்பு ஆற்றலை மறுபடியும் வழங்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த தலத்துக்கு வந்து உன்னை வழிபடுற ஒவ்வொருவருக்கும் நீ நன்மையை தான் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அருளினதுனால இந்த கோவில் பிரபலமானது. இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுறவங்க ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய விதியை மாற்றும் வல்லமை இங்க உள்ள பிரம்மதேவருக்கு மட்டும்தாங்க இருக்குது. இந்த தலத்துல சிவன் பிரம்மதேவருக்கு வரம் அளித்ததால சிவனை பிரம்மபுரீஸ்வரர்னு தான் அழைக்கப்படுறாரு. Thirupattur ல பிரம்மதேவர் ஆறு அடி உயரத்துல முன்பக்கம் மூன்று முகத்தையும் பின்பக்கம் ஒரு முகத்தோடையும் மொத்தம் நான்கு முகத்தோடையும் அமர்ந்திருக்கிறாரு. அவர் முழுவதும் மஞ்சள்னால தான் அலங்காரம் பண்ணி வச்சிருக்கப்படுவாரு. பதஞ்சலி சித்தர் எழுந்தருளிய தலமும் இதுதான். அவர் சப்த கன்னிகளுக்கும் பிரம்மாவுக்கும் நடுவுல தான் இருக்கிறாரு.
இந்த தலத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பன்னெண்டு லிங்கங்கள் இருக்குது. அது என்னன்னா பிரம்மபுரீஸ்வரர், பழமலைநாதர், பாதாள ஈஸ்வரர், தாயுமானவர், மண்டுகநாதர், ஏகாம்பரேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், கைலாசநாதர், ஜம்புகேஸ்வரர், காலத்திநாதர், சப்தகரீஸ்வரர், சுதாகரணீஸ்வரர். வாரத்தில் திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த கோவில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். பிரம்மா சிவன்கிட்ட வரம் பெற்றதால எல்லாரும் அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பிரம்மாவுடைய காலடியில செலுத்தி அர்ச்சனை பண்ணி எடுத்துட்டு வர்றாங்க. இங்க மஞ்சள் தான் பிரசாதமா வழங்கப்படுது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு திருப்பம் இருக்குது. இந்த கோவிலுடைய லொக்கேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.